வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பேச போகிறது என்னென்னா ஒரு இண்டிகேட்டரை பற்றி. அதாவது நான் வந்து ஒரு கண்டினியூஸாக சில சீரியஸாக வீடியோ போட்டுட்ருக்கேன். அதாவது அல்டர்னேட் வீக்கில் வந்து ஒவ்வொரு வாரமும் நான் வந்து ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பண்ணி போட்டுட்ருக்கேன். அதாவது ஃபியூச்சர் ரெடி ஸ்டாக்ஸ் ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டுட்ருக்கேன். ஒரு பேரல் சைடில் இந்த மாதிரி ட்ரேடிங் பண்ணுறதுக்கு எந்த இண்டிகேட்டர் யூஸ் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போட்டுட்ருக்கேன். அதை தவிர்த்து எல்லாம் அப்பப்போ மார்க்கெட்டோட பிஹேவியர்ஸோட behavioural analysis or macro economics பேசி நம்ம ஒரு ஒரு வீடியோ போட்டுருக்கேன். ஸோ இதுதான் நான் ஓவரால் பண்ணிட்டு இருக்கேன். நான் நார்மலாக ட்ரேட் பண்ண மாட்டேன். அப்படி ட்ரேட் பண்ணுறதா இருந்தாலும் எனக்கு வந்து ப்ராப்பராக மைண்ட் செட்டாக இருக்கணும், மார்க்கெட் பிஹேவியர்ஸ் அதுக்கு தகுந்தாப்புல இருக்கணும். அப்போ தான் நான் ட்ரேட் இருக்கும். ரொம்ப ரேராக தான் நான் ட்ரேட் பண்ணுவேன். பட் ஸ்விங் ட்ரேட்ஸ் நான் பண்ணுவேன், அது ரெகுலராக பண்ணிகிட்டு இருப்பேன். பட் மோஸ்ட்லி என்னோடய ஃபோக்கஸ் எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் தான். பட் நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இல்லை ட்ரேட் பண்ணுறதை பற்றி கற்றுக்கணும் அப்படின்னா கமெண்ட்டில் போடுங்க. நான் அதுக்கு வேணால் ஒரு சீரிஸ் பேசிக்லேருந்து பிகினர்ஸ்லேருந்து எப்படி எக்ஸ்பர்ட் லெவல் போகிறதுன்னு ஒரு சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ that நீங்கள் வந்து ஒரு ட்ரேடிங் எப்படி பண்ணுறதுன்ற ஒரு லேர்னிங்கும் நீங்கள் கற்றுக்கலாம். கமெண்ட்டில் போடுங்க, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அந்த வீடியோ போடுறேன். இல்லைன்னா அசம்ஷன் என்னென்னா இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு பேசிக்ஸ் தெரியும். அதாவது ப்ரைஸ் ஆக்ஷன்னா என்ன, சப்போர்ட்னா என்ன, டிமாண்ட்னா என்ன, அப் ட்ரெண்ட்னா என்ன, டவுன் ட்ரெண்ட்னா என்ன, எப்படி வந்து ஆங்கிள் ட்ரெண்ட் ட்ரெண்ட் லைன்ஸ்லாம் எப்படி வரைகிறது, இதெல்லாம் உங்களுக்கு தெரியுன்ற ஒரு அசம்ஷனில் நான் இண்டிகேட்டர் பற்றி பேசுகிறேன். எதுக்கு இண்டிகேட்டர்னா, அதாவது அதாவது இண்டிகேட்டர் இல்லாமலே நம்ம ட்ரேட் பண்ணலாங்க. ப்ரைஸ் ஆக்ஷனை வச்சு support and demand supply வச்சு மட்டும் நம்ம பண்ணலாம். ஆனால் இந்த இண்டிகேட்டர் யூஸ் பண்ணும்போது என்னென்னா நமக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைக்கும், ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். நம்ம ஈஸியாக நம்ம ட்ரேட் எடுக்கிறதுக்கு ஒரு இப்போ நம்ம ஏதாவது வாங்குறதா நாலு பேர்கிட்ட கேட்போம்ல, ஏ இது வாங்கலாமா அது வாங்கலாமான்னு கேட்டு ஒரு நாலு பேர் சொன்னாங்கன்னா ஓ எல்லாரும் இதை சொல்கிறாங்க வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம்ல. அந்த மாதிரி சில பேருக்கு மைண்ட் இருந்ததுன்னா, அதாவது ஓனர் டெசிஷன் எடுக்க முடியல, இன்னொருத்தவங்களை கேட்டு டெசிஷன் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இண்டிகேட்டர் வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஒரு கா ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும். அதுக்கு தான் இண்டிகேட்டர் நான் பேசுகிறேன். ஸோ என்னடா இண்டிகேட்டரை பற்றி வீடியோ போடுறான்னு யோசிக்காதீங்க. சில பேருக்கு சில இண்டிகேட்டர் ஒர்க் ஆகும், சில பேருக்கு இந்த இண்டிகேட்டர் ஒர்க் ஆகாது. ஏன்னா இது வந்து நீங்கள் சிஸ்டமேட்டிக்காக ஃபாலோ பண்ணணும். ஒரு இண்டிகேட்டர் நீங்கள் யூஸ் பண்ணாலும் கூட, அதாவது ஒரு மெத்தட் யூஸ் பண்ணாலும் கூட அதை கன்சிஸ்டண்ட்டாக ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதம் நீங்கள் அதை அந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தா தான் அதோட பர்சன்டேஜ் உங்களுக்கு தெரியும், எது வந்து சக்ஸஸாக இருக்குது, எது ஃபெயிலர் ஆகுதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அதுக்கு தான் நான் டிஃப்ரெண்ட் இண்டிகேட்டர்ஸ் பற்றி போடுறேன். உங்களுக்கு எது சூட்டாக இருக்கோ அந்த இண்டிகேட்டர்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணி ட்ரேட் எடுக்கலாம். ஸோ இன்றைக்கி நான் வந்து ஒரு ரெண்டு இண்டிகேட்டர் பற்றி பேச போகிறேன். ஒரு இண்டிகேட்டர் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது, செகண்ட் இண்டிகேட்டர் நிறையா பேருக்கு தெரியாது. இது ரெண்டுமே காட்ட போகிறேன். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் சொந்த, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mindfulfinance. வாங்க, ஃபஸ்ட்டு நான் ஒரு இண்டிகேட்டர் காட்ட போகிறேன். இது வந்து நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் நிறையா பேருக்கு அதை யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் யூஸ் பண்ணுறது வந்து தப்பாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் பார்த்த வரைக்கும், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதை வந்து தப்பான ஒரு புரிதலில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இண்டிகேட்டர் பேர் என்னன்னா VWAP. Correct, உங்களுக்கு தெரியும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் நீங்கள் தெரியும் கான்ஃபிடண்ட்டாக இருந்தீங்கன்னா இந்த இண்டிகேட்டர் ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த இண்டிகேட்டர் பார்க்கலாம். பட் என்னோட ஆசை என்னென்னா நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள். சில சமயத்தில் உங்களுக்கு ஃபுல்லாக தெரியாமல் இருக்கலாம். ஸோ இதனால் ஒரு உங்களுக்கு வந்து ஒரு புது ஐடியா கூட கிடைக்கலாம். ஸோ இந்த VWAP add பண்ணிட்டேன். இந்த VWAP செட்டிங்ஸில் போயிட்டு இது வந்து ஜீரோதாலையும் இருக்குது, இது வந்து ட்ரேடிங் வியூலையும் இருக்குது. ட்ரேடிங் வியூவில் கொஞ்சம் டீட்டெயில் ஜாஸ்தியாக இருக்கும். அதெல்லாம் இதெல்லாம் நீங்கள் டிசேபிள் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் விவேப் லைன் வச்சு மட்டும் வச்சுக்கோங்க. நான் வந்து இதை எல்லோ லைனாக வச்சுக்கிறேன். ஓகேங்களா? கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியுன்றதுக்காக. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இது எதுக்கு வா விவேப்னு சொல்கிறாங்கன்னா, ஒரு ட்ரேடிங்கோ இல்லை எந்த ஒரு ஸ்விங் ட்ரேடோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டோ எதுனாலுங்க நம்மளோட டெசிஷனுக்கு வந்து முக்கியமான பாயிண்ட் என்னென்னா வால்யூம். வால்யூம் வச்சு நீங்கள் வந்து நிறையா நல்லா டிசைட் பண்ண முடியும். இப்போ ரெசிஸ்டன்ஸ் இடத்துல போயிட்டு வால்யூம் ஜாஸ்தியாக பைக்கான சைடில் வால்யூம் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா பிரேக் அவுட் ஆக போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி சப்போர்ட்டில் வந்துக்கிட்டு பயங்கரமான செல்லிங் நடக்குது, வால்யூம் ஜாஸ்தியாக இருக்குன்னா பிரேக் டவுன் ஆக போகுதுன்னு அர்த்தம். ஸோ வால்யூம் வந்து உங்களுக்கு ஒரு டெசிஷன் மேக்கிங்க்கு வந்து ரொம்ப ஈஸியாக ஹெல்ப் பண்ணும். பார்த்தோன்னே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஓ இது வால்யூம் ஜாஸ்தியாக இருக்குது, இந்த இடத்துல இது நடக்க போகுதுன்னு தெரியும். ஸோ அதுக்கு தான் இந்த நீங்கள் இண்டிகேட்டர் இல்லாமலே நீங்கள் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டண்ட்டை வரைஞ்சிக்கிட்டு நீங்கள் பண்ணலாம். பட் இண்டிகேட்டர் மூலமாக கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதுதான் இந்த விவேப்ன்ற இண்டிகேட்டர். இது ஆனால் என்னென்னா இது ஒன்லி ஃபார் இன்ட்ராடே. இதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து லாங் டேர்முக்கோ ஸ்விங் ட்ரேடுக்கோ நீங்கள் வந்து விவேப் யூஸ் பண்ணி பழகாதீங்க, இது ஒர்க் அவுட் ஆகாது. சரிங்களா? இது வந்து intraday five minutes fifteen minutes கேண்டில்கள் மட்டும் தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். வேறு எதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. மற்ற யூஸ் பண்ணால் இதுக்கு ராங் சிக்னல் வரும், நீங்கள் இதாகும். நார்மல்லே வந்து உங்களுக்கு ராங் சிக்னல் வரும். நான் காட்டுறேன் நான் எப்படி அதை அட்ஜஸ்ட் பண்ணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் நாம. இப்போ இந்த விவேப்போட பேசிக் கான்செப்ட் என்னென்னா, இந்த விவேப் கீழே போச்சுன்னா செல் பண்ணு, விவேப்புக்கு மேலே போச்சுன்னா பை பண்ணு. அதுதான் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா சைட்லையும் பாருங்க உங்களுக்கு தெரியும். சிம்பிள். இப்போ லாங் பொசிஷன் போகிறதா இருந்தால் இந்த இந்த கேண்டில் கிராஸ் ஆகி இது எனக்கு stop loss one is to one point five ratio வச்சு நான் எக்ஸிட் ஆகிடுவேன். முடிஞ்சுங்களா இது? அதே மாதிரி செல் சைடில் ஷார்ட் ஷார்ட் செல்லிங் போனோன்னா இது கீழே வருது, இன்னும் இதெல்லாம் கீழே வரல, இந்த இடத்துல கீழே வருது. ஸோ இதெல்லாம் நான் என்ட்ரு ஆகிறேன். இது எனக்கு stop loss one is to one point five, இல்லை நீங்கள் டூ கூட வச்சு பார்க்கலாம். சரிங்களா? எது வருதோ அது எடுத்துக்கலாம். ஸோ ஒன் is one நார்மலாக first one is to one பார்க்கணும், அடுத்து one is to one point five continue பண்ணுங்கள், அப்புறம் one is to two continue பண்ணுங்கள். இதுதான் வந்து basic method. Trailing stop loss வச்சு நீங்கள் ஒவ்வொரு ஸ்டேஜாக போகலாம். அடுத்து அப்புறம் என்னன்னா, எப்போ வந்து இது வந்து இந்த விவேப்பை கிராஸ் ஆகுதோ அது வரைக்கும் நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். அப்படி நீங்கள் அது ஒரு மெத்தட் இருக்குது, அப்படி நீங்கள் பார்த்துக்கலாம். பட் பேசிக்கலாக நீங்கள் one is to one point five இந்த மாதிரி ரேஷியோ போட்டு பண்ணுறது பெட்டர், ஏன்னா உங்களுக்கு சேஃபாக இருக்கும். வேற எங்கேயாவது பார்க்கலாமா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய உங்களுக்கு தப்பான ட்ரேட் கிடைக்கும். இதை என்ட்ரானே உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகும். ஸோ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு மூ இஎம்ஐ போடுங்க, மூவிங் ஆவரேஜ் போடுங்க, மூவிங் ஆவரேஜ் எக்ஸ்போனன்ஷியல் போட்டுக்கோங்க. இதோட இது வந்து டூ ஹண்ட்ரட்னு போட்டுக்கோங்க, டூ ஹண்ட்ரட் மூவிங் ஆவரேஜ் போட்டுக்கோங்க. நான் கலர் ப்ளூவில் இருக்குது, ஒயிட்டாக மாற்றிக்கிறேன் டிஃப்ரென்ஸுக்காக. ஸோ இப்போ வந்து நீங்கள் சிம்பிளாக கான்செப்ட் எப்படின்னா ஃபைவ் மினிட்ஸ் போய்க்கலாம். சிம்பிள் கான்செப்ட் என்னன்னா, விவேப் டூ ஹண்ட்ரட் மூவிங் ஆவரேஜுக்கு மேலே இருந்ததுன்னா பை பண்ணுங்கள், அதே இது கீழே இருந்துச்சுன்னா செல் பண்ணுங்கள். மூவிங் ஆவரேஜ்க்கு டூ ஹண்ட்ரட் மூவிங் ஆவரேஜ் மேலே இருக்குது, விவேப் கீழே இருக்குன்னா செல்லிங் சைடு. அதுதான் கான்செப்ட் ஓகேங்களா?
So two hundred day moving ஆவரேஜை வச்சு நீங்கள் டெசிஷன் எடுக்க போகிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இது விவேப்புக்கு மேலே போகுது, two hundred day moving average மேலே இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரு ஆகணும். இந்த கிராஸ் ஓவர் இங்கே பண்ணது பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் நீங்கள் என்ட்ரு ஆகணும். இங்கே நீங்கள் என்ட்ரு ஆகணும். என்ட்ரு ஆகிறீங்க, இதை வந்து ஸ்டாப் லாஸ் வச்சுக்கிறீங்க. அப்புறமா உங்கள் இஷ்டம் தான், எப்படி ஒன் is to ஒன்னோ ஒன் is to டூவோ அதை நீங்கள் பார்த்துக்குங்க. அதே மாதிரி இங்கே வாங்க, டூ ஹண்ட்ரட் மூவிங் டே கீழே போகுது. எப்போவுமே விவேப்புக்கு நீங்கள் எப்படி செய்யணும்னா, இன்கேஸ் இப்போ டவுன் ட்ரெண்டில் வருதுன்னு வச்சுங்களேன், இப்படி கிராஸ் ஆகுதுன்னு வச்சுங்க, கிராஸ் ஆகிட்டு திரும்ப வந்து விவேப்பை டச் பண்ணும். விவேப்பை டச் பண்ணிட்டு அது வெளியே கூட போகலாம், சரிங்களா? அதை பார்த்துங்க. போயிட்டு திரும்ப டச் பண்ணும்போது நீங்கள் செல் சைடில் போகலாம். அதே மாதிரி விவேப் மேலே போயிடும், மேலே போயிட்டு திரும்ப வரும், திரும்ப டச் பண்ணும். அப்போ வந்து திரும்ப நீங்கள் பை சைடு போகணும். ஸோ எடுத்தோடனே கிராஸ் பண்ணும்போதே போகாதீங்க, ஒரு கொஞ்சம் வெயிட் பண்ணி அப்புறமா பண்ணுங்கள். ஈவன் நம்ம இந்த இடத்துல நம்ம இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விவேப்புக்கு மேலே போகுதுங்களா, போயிட்டு இந்த இடத்துல ஒரு இஎம்ஐ, இந்த நம்மளோட டூ ஹண்ட்ரட் இஎம்ஐ டச் பண்ணிட்டு மேலே போகுது. இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் நடக்கும். இதே இது விவேப்புக்கு மேலே போய் இந்த லைன் போகுது பார்த்தீங்களா, இப்போ போய் இந்த இடத்துல டச் பண்ணும், டச் பண்ணிட்டு திரும்ப மூவ் ஆகும். அந்த மாதிரி இதில் நீங்கள் ரொம்ப பாசிட்டிவாக லாங்காக போகலாம். இந்த இடத்துல அப்படியே அடிச்சுட்டு கீழே போயிட்டே இருக்குது, விவேப் கீழே வந்துருச்சு, சரிங்களா? இப்போ இது கீழே வந்துருச்சு. இப்போ வந்து நீங்கள் வந்து ஷார்ட் போகிறீங்க, இந்த இடத்துல இந்த இடத்துல ஷார்ட் போகிறீங்க. இது உங்களுக்கு stop loss. One is to one பாருங்கள், அப்புறம் ஒன் is to five வச்சுக்கோங்க. அந்த ட்ரேடை கண்டினியூ பண்ணுங்க, முடிஞ்சுச்சு. இது ஒரு பவர்ஃபுல்லான இண்டிகேட்டருங்க. ரொம்ப சாதாரண ஆளுக்கு கூட இதை வந்து யூஸ் பண்ணி அழகாக ட்ரேட் எடுக்கலாம். வேறு நாங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் கேப் கேப்லாம் வந்துச்சுன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். கொஞ்சம் எக்ஸ்போர்ட்ஸாக இருந்தால் நீங்கள் கேப் பார்த்து கேப்பெல்லாம் எடுக்கலாம், மற்றபடி எடுக்காதீங்க தயவுசெய்து. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், விவேப் கிராஸ் ஆகிடுச்சு, ஒரு புள்ளி சிக்னல் வந்துடுச்சு. இந்த இடத்துல என்ட்ரு, இது உங்களுக்கு ஸ்டாப் லாஸ், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க, ட்ரைலிங் ஸ்டாப் லாஸோ எது வேணாலும் வச்சு போடலாம். ஸோ இதுதான் விவேப் இண்டிகேட்டரோட மெத்தட். இந்த மாதிரி எந்த ஸ்டாக்கு வேணால் எடுத்துக்கலாம். இப்போ நான் வேறு ஏதாவது பார்க்கலாமா? ஓகே, டாடா ஸ்டீலில் எடுத்து பார்ப்போம். இதெல்லாம் நல்ல ஒலட்டைலான ஸ்டாக்கு, பார்ப்போம். டாடா ஸ்டீலில் இங்கே பாருங்கள், விவாப்புக்கு மேலே போகுது, பட் நம்மளோட டூ ஹண்ட்ரடுக்கு கீழே இருக்குது. ஸோ இந்த இடத்துல நீங்கள் பை எடுக்கக்கூடாது. விவாப்பும் டூ ஹண்ட்ரடுக்கு மேலே போகணும், அப்போ தான் வந்து நீங்கள் தைரியமாக எடுக்கலாம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் நீங்கள் சூப்பராக எடுக்கலாம். டூ ஹண்ட்ரட் கீழே வந்துருச்சு, டூ ஹண்ட்ரட் கீழே வந்துருச்சு, ஷார்ட் போகிறோம். இதை கிராஸ் ஓவர் மேலே பண்ணி பாருங்கள், கீழே போயிட்டு கீழே போகுது பார்த்தீங்களா? திரும்ப இப்படி ஒரு ஒரு தடவை வந்துடுது பார்த்தீங்களா? இல்லை இங்கனக்குள்ளே கூட இப்படி இப்படி வந்துட்டு வருது பார்த்தீங்களா? அடுத்து ஒரு பியரிஷ் கேண்டில், இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரு ஆறீங்க, இந்த இடத்துல ஸ்டாப் லாஸ் வைக்கிறீங்க, தட் தட்டுறோம், தூக்குறோம், ஒன் பாயிண்ட் ஃபைவ் முடிஞ்சுங்களா? அவ்வளோதான். சூப்பராக எடுக்கலாங்க இதில் விவாப் யூஸ் பண்ணி. ரொம்ப சிம்பிளான இண்டிகேட்டர் இது, காம்ப்ளிகேட்டடே கிடையாது இது. ஜஸ்ட் விவாப்பு உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் இஎம்ஐக்கு மேலே இருக்குதா கீழே இருக்குதான்னு பார்த்துட்டு ட்ரேட் எடுக்கணும், அவ்வளோதான்.
அடுத்த இண்டிகேட்டர் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப இதுவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இண்டிகேட்டர். இதையும் நம்ம கொஞ்சம் ப்ராப்பராக யூஸ் பண்ணணும். ரொம்ப சிம்பிளான இண்டிகேட்டர் தான். அதாவது இதுக்கு முன்னாடி இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பேசிக் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது மூவிங் ஆவரேஜில் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. எஸ்எம்ஏன்னு சொல்லுவாங்க, அதாவது சிம்பிள் மூவிங் ஆவரேஜ். அடுத்து இஎம்ஏன்னு சொல்லுவாங்க, எக்ஸ்போனன்ஷியல் மூவிங் ஆவரேஜ். அடுத்து டிஎம்ஏ, டிமா, டிஇஎம்ஏ, அதாவது டபுள் எக்ஸ்போனன்ஷியல் மூவிங் ஆவரேஜ். அடுத்து TEMA, triple exponential moving average. So இதில் என்னென்னா ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா நம்மளோட இண்டிகேட்டர்ஸ் மேக்ஸிமம் எல்லா இண்டிகேட்டர்ஸும் பார்த்தீங்கன்னா லேகார்ட் இண்டிகேட்டர்ஸ் சொல்லுவாங்க. அதாவது லேகிங் இண்டிகேட்டர்ஸ். ப்ரைஸ் ஆக்ஷன் நடந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இண்டிகேஷன் சொல்லும். எதுவுமே வந்து லீடிங் இண்டிகேட்டர் கிடையாது. நம்ம நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த டைவர்ஜன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் ஒரு டைப் ஆஃப் லீடிங் இண்டிகேட்டர் டைவர்ஜன்ஸ்லாம். அந்த மாதிரி லீடிங் இண்டிகேட்டர், ஸ்டக்காஸ்டிக் இதெல்லாம் வந்து ஆசில ஆசிலேட்டர்ஸ் அதெல்லாம். ஸோ லீடிங் இண்டிகேட்டர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதில் மேக்டியும் ஒரு டைப் ஆஃப் லீடிங் இண்டிகேட்டர். அதில் இது இப்போ நான் காட்ட போகிறதும் ஒரு லீடிங் இண்டிகேட்டர். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பேசிக்ஸ் இந்த எஸ்எம்ஏ இந்த இதோட டிஃப்ரென்ஸ் உங்கள்கிட்ட காட்டுறேன். இதில் போய்ட்டு ரிப்பன் நம்ம போட்டு பார்க்கலாம். மூவிங் ஆவரேஜ் ரிப்பன். இதில் போயிட்டு செட்டிங்ஸில் போகிறேன். இன்புட்டில் போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து சிம்பிள் மூவிங் ஆவரேஜ், இதை வந்து நான் ஒரு ஹண்ட்ரட்னு போடுறேன். செகண்ட் வந்து இஎம்ஏ போடுறேன். இஎம்ஏக்கு ஹண்ட்ரட்னு போடுறேன். ஸோ டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்காக இதை வந்து நான் ஒரு ஒயிட் கலராக மாற்றிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஓகே, மற்றதெல்லாம் டிசேபிள் பண்ணிடலாம், இதெல்லாம் வேணாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், ஒயிட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ஓகே இஎம்ஏ, அது வந்து ஹண்ட்ரட் இஎம்ஏ. அது வந்து உங்களுக்கு அர்லியராக இண்டிகேஷன் கொடுக்கும். இப்போ கிராஸ் ஓவரில் நடக்குதுன்னு வச்சுங்களேன், இங்கே பாருங்க, கரெக்டாக என்ன சொல்லிட்டு இப்போ கிராஸ் ஓவர்லாம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ டவுன் ட்ரெண்டில் இருக்குது இப்போ இப்போ கிராஸ் ஓவர்லாம் அது பார்த்தீங்களேன், இங்கே பாருங்க, இது டச் ஆகி கீழே வருது, இது கூடவே எல்லோ லைன் வருது, ஆனால் ஒயிட் லைன் மேலே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் கிராஸ் ஓவர் ஃபஸ்ட்டே நடந்துருச்சு, அப்புறம் தான் எல்லோவில் நடக்குது. ஸோ எல்லோ வந்து லேட்டாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்குது. உங்களுக்கு இங்கே பாருங்க, பேசிக்கலாக உங்களுக்கு வந்து எஸ்எம்ஏ வந்து லேட்டாக ரெஸ்பான்ஸ் கொடுக்கும், இஎம்ஏ வந்து கொஞ்சம் அர்லியராக ரெஸ்பான்ஸ் கொடுக்கும். இப்போ நான் ஒரு இஎம்ஏ டபுள் இஎம்ஏ டிமா ஓகேங்களா, டபுள் இஎம்ஏ ஆட் பண்ணுவோம். அதுக்கு நம்ம ஹண்ட்ரட்னு போடுவோம். இது ஒரு கலர் என்ன இருக்குது, க்ரீனில் இருக்குது. சரி ஓகே, பாருங்கள் டபுள் டிமா முன்னாடியே உங்களுக்கு இங்கே பாருங்கள் கிராஸ் ஆகி கீழே மார்க்கெட் இப்படி விழுக போகிறத முன்னாடியே உங்களுக்கு கொடுத்து கொடுத்துச்சு பாருங்கள். அடுத்து தான் அன் ஒயிட் கலர் கொடுக்குது, எக்ஸ்போனன்ஸ் மூவிங் ஆவரேஜ். அதுக்கு அடுத்து உங்களுக்கு எல்லோ கலர் கொடுக்குது. அதே மாதிரி மார்க்கெட் மூவ் ஆகும்போது பாருங்க, மேலே கிராஸ் ஓவர் பாருங்க, அப்பு மேலே போகும்போது ஃபர்ஸ்ட் க்ரீன் கொடுக்குது, அப்புறம் ஒயிட் கொடுக்குது, அப்புறம் எல்லோ கொடுக்குது. ஸோ இது வந்து தெரியும் உங்களுக்கு எப்படி வந்து உங்களுக்கு எது வந்து முன்னாடி கொடுக்குது. அதே மாதிரி டிமா மாதிரி இப்போ டீமா, அதாவது ட்ரிபிள் இஎம்ஐ, அது வந்து உங்களுக்கு இதை விட ஏர்லியராக கொடுக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இண்டிகேட்டரில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஜீரோ லேகிங், அதாவது ஜீரோ லேக் டீமா கிராசஸ், இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு இப்படி கிடைக்கும். இதில் போய் செட்டிங்ஸில் போயிட்டு இன்புட் போங்க. ஃபாஸ்ட் பீரியட் ஸ்லோ பீரியட் ரெண்டு இருக்கும். ஃபாஸ்ட் பீரியடை வந்து சிக்ஸ்டி நைன் மாற்றிக்கோங்க, ஸ்லோ பீரியடை ஒன் தேர்ட்டின் மாற்றிக்கோங்க. ஸோ இதுதான் நம்ம இண்டிகேட்டர். இந்த இண்டிகேட்டரில் வந்து ரெண்டு விதமாக இருக்கும். ஒன்று வந்து இந்த ஃபாஸ்ட் இந்த ஃபாஸ்ட் மூவிங் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கலர் மாறும். கலர் மாறுச்சுன்னா ரெட்லேருந்து க்ரீன் போச்சுன்னா பை சிக்னல், க்ரீன்லேருந்து ரெட் வந்துச்சுன்னா செல் சிக்னல். இதுதான் வெரி பேசிக் இது. பட் இவங்களே வந்து ஒரு இண்டிகேட்டர் ஒரு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, எல்லுன்னு போட்டுருக்கீங்களா, எல்லுனா லாங். ஸோ லாங் வந்து எப்படின்னா இந்த கிராஸ் ஓவருக்கு மேலே வரணும், ப்ளஸ் அது வந்து ஒரு பேரிஸ் கேண்டிலாக இருக்கணும். இது இப்போ வந்து இது வந்து கலர் மாறுது பார்த்தீங்களா, சாரி பேரிஸ் புல்லிஸ் கேண்டிலாக இருக்கணும்.
அப்புறமா தான் நீங்கள் ட்ரேட் எடுக்கணும். இதை வந்து நீங்கள் இப்போ லாங் போகிறீங்க, இந்த இடத்துல என்ட்ரி ஆகிறீங்க. உங்களோட ஸ்விங் லோ இதுதான் உங்களோட ஸ்விங் லோ. ஸோ இது வந்து நீங்கள் one one is to one point five வச்சிங்கன்னா இது அச்சீவ் ஆயிரும். ஸோ இதுதான் இதோட மெத்தட். அதே மாதிரி செல் சைடில் இருக்கும். இங்கே பாருங்கள், லாங் சைடில் இந்த இடத்துல சிக்னல் காட்டுது, பட் கிராஸ் ஓவர் பாருங்கள், அபோவ் கிராஸ் ஓவர் தான் இருக்குது. ஸோ இது ஒரு க்ரீன் க்ரீன் கேண்டில் இந்த இடத்துல இருக்குது. பட் ஆனால் நீங்கள் மெயினாக என்னென்னா இது ட்ரெண்டை பார்க்கணும். இது டவுன் ட்ரெண்டாக அப் ட்ரெண்டாக பார்க்கணும். நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியுது, இது வந்து டவுன் ட்ரெண்டில் போய்கிட்டு இருக்குது. இதில் வந்து நீங்கள் லாங்கை பார்க்கக்கூடாது, இது வந்து நீங்கள் செல் சைடில் தான் பார்க்கணும், சரிங்களா? ஸோ இது ஒரு பேசிக்ஸ். நான் சொன்ன மாதிரி இந்த பேசிக்ஸ்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிடணும். தெரிஞ்சு தான் நீங்கள் உள்ளே என்ட்ரு ஆகணும். எல்லாத்துலேயும் சிக்னல் காட்டுதுன்னு சொல்லி நம்பிக்கிட்டு நீங்கள் எந்திரி எந்திரி இறங்கக்கூடாது. பட் பிளைண்டாக போனால் இது ஒர்க் அவுட் ஆகும், பட் உங்களுக்கு நிறையா ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகும். வேறு பாருங்கள், இதெல்லாம் நீங்கள் போய் இந்த இடத்துல பேரிஸ் கேண்டில் காட்டுது, லாங் சிக்னல் காட்டுது, ஆனால் ஒரு பேரிஸ் சிக்னல். ஸோ இதை வந்து நீங்கள் லாங்காகவே கன்சிடர் பண்ணக்கூடாது. ஸோ கிராஸ் ஓவரும் இருக்கணும், புல்லிஸ்னால் க்ரீன் கேண்டில் உங்களுக்கு இருக்கணும், பேரிஸ்னால் ரெட் கேண்டில் இருக்கணும். பாருங்கள், ஷார்ட் செல்லிங் இந்த இடத்துல ஒரு செல் கே செல் கேண்டில் ஸ்டிக் வரணும், ஆனால் பேரிஸ் கேண்டில் ஸ்டிக் ஆகணும். இதை இதையும் கம்பேர் பண்ணிங்கன்னா இது பேரிஸ் கேண்டிலே கிடையாது, இது கீழே போனது. ஸோ இது வந்து செல் சைட்லேயும் இல்லை, இது வந்து லாங். இப்போ இது பாருங்க, இது இந்த கேண்டில் விட்டு மேலே போகவே இல்லை. ஸோ இது நமக்கு ஒர்க் அவுட் ஆகாது. இது பாருங்க, செல் சைடு ஒரு பேரிஸ் கேண்டில், ஒரு பேரிஸ் கேண்டில் வந்திருக்குங்களா? நல்லா பேரிஸ் சைன் கொடுக்குது உங்களுக்கு. ப்ளஸ் கிராஸ் ஓவருக்கு கீழே நடக்குது. இதை வந்து நீங்கள் ஷார்ட் எடுக்கலாம். உங்களோட ஸ்டாப் லாஸ் இந்த previous high one is to one point five target achieve. இப்போ லாங் இங்கே பாருங்க, இதுதான் என்னோட stop loss one is to one point five, இது ஸ்டாப் லாஸ் ஹிட். ஸோ இதெல்லாம் பாருங்க, கிராஸ் ஓவர் நடக்குது. இந்த இடத்துல ஒரு ஷார்ட்டுக்கான கேண்டில் காட்டுது. ஸோ இது நம்ம ஷார்ட் பொசிஷன் போவோம். இந்த இடத்துல என்டர் ஆகிறோம். இதுதான் நமக்கு ஸ்டாப் லாஸ், இதுவும் ஸ்டாப் லாஸ் ஹிட். ஸோ இது நீங்கள் இந்த இதை வந்து சிஸ்டமேட்டிக்காக நீங்கள் பண்ணணும். ஸ்டாப் எல்லா தடவையும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வராது ட்ரேடிங். இதெல்லாம் பாருங்கள், பிக் கேண்டில் சிக்னல் கொடுத்துருக்கு உங்களுக்கு, அதுவும் கீழே இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு என்ட்ரி பாயிண்ட், இது ஸ்டாப் லாஸ், இதுவும் ஃபெயில். ஏன்னா இதெல்லாம் சைடு வேஸ், இல்லை சைடு வேஸ். நீங்கள் வந்து ட்ரெண்ட் அனலைஸ் பண்ணணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா இங்கே போயிட்டு ட்ரெண்டுன்னு ஒன்று அடிங்க, ட்ரெண்ட் மீட்டர் அப்படின்னு ஒன்று கிடைக்கும். இந்த ட்ரெண்ட் மீட்டரை எடுத்துட்டு இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், எல்லாமே ரெட்டாக இருக்குதா? இந்த இடத்துல எல்லாமே ரெட்டு. எங்கே இங்கனக்குள்ள இந்த கிராஸ் ஓவர் நடக்குது பார்த்தீங்களா? இந்த கிராஸ் ஓவர் நடக்கும்போது நீங்கள் பாருங்கள், இங்கே எல்லாமே ரெட்டாக இருக்கான்ட்டு. அப்போ நீங்கள் தைரியமாக அந்த இடத்துல நீங்கள் ஷார்ட் பொசிஷன், இந்த இடத்துல நீங்கள் ஷார்ட் எடுக்கலாம். ஸோ இது வந்து ட்ரெண்ட் அனலைஸ் பண்ணுறது. வேற எங்கேயாவது பார்ப்போம். இது லாங். இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே க்ரீனில் இருக்கணும். எல்லாமே க்ரீனில் இருக்குங்களா? அப்போ நீங்கள் லாங் போகலாம். ஆனால் பக்கத்தில் ஒரு பேரிஸ் கேண்டிலே, சரி புல்லிஸ் கேண்டிலே வரல பாருங்க. இந்த சிக்னலுக்கு அடுத்து ஒரு புல்லிஸ் கேண்டிலே வரல. பட் ஸ்டில் நம்ம என்ட்ரியை போட்டு வச்சு இதுதான் நம்மளோட ஸ்டாப் லாஸ்ன்னு பார்த்தோம் வச்சுங்களேன். ஏன்னா நமக்கு ட்ரேட் எடுக்காமல் நமக்கு தெரியாது இது கரெக்டாக தப்பான்ட்டு. ஸ்டாப் லாஸ் ஹிட் ஏன் ஹிட்டுன்னு நம்ம அனலைஸ் பண்ணணும். ஏன்னா இது சைட் வேஸ். இங்கே பாருங்க, வால்யூம் கேண்டில் பாருங்க, எவ்வளோ பெரிய ரெட் வால்யூம் ஃபார்ம் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து பேரிஸ் சைன் தான் நமக்கு காட்டுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ரெட்டு காட்டுதுங்க பார்த்தீங்களா? என்னதான் இந்த க்ரீனாக இருந்தாலும் இந்த இடத்துல ஒரு ட்ரெண்டில் மாறுது. ஸோ இதுவும் நமக்கு ஆக்சுவலாக கரெக்ட் சிக்னல் கிடையாது. இது நம்ம என்ட்ரி ஆகக்கூடாது. கொஞ்சம் காம்ப்ளிகேட் ஆகுது. இந்த கொஞ்சம் காம் இதை வந்து நீங்கள் இவ்வளோ காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறாங்க.
நீங்கள் வந்து முதல்ல பெரிய வியூவில் போய் பாருங்க. அப்படி இப்போ நீங்கள் இந்த இடத்துல இருக்கிறோம், மார்க்கெட் இந்த இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ மார்க்கெட் அப் ட்ரெண்டா டவுன் ட்ரெண்டா? அப் ட்ரெண்ட். அப்போ நீங்கள் எப்பயுமே லாங் போகிறதுக்கான தான் பார்க்கணும். எப்போ டவுன் ட்ரெண்ட் வந்து டவுன் டவுனில் இப்படி இருக்குது மார்க்கெட், அப்போ இது டவுன், அப்போ நீங்கள் டவுனுக்கு பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரெண்டை பார்த்துட்டு அனலைஸ் பண்ணணும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டவுனில் இருக்குது, கிராஸ் ஓவர் ஆகி டவுனில் இருக்குது. அப்போ நீங்கள் செல்லுக்கான ஆப்ஷன் பார்க்கணும். ஸோ ஹை லெவலில் டே பெரிய வியூவில் பாருங்கள், அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்தாப்புல ட்ரேட் எடுங்க. இதே இது நான் லாங், அதாவது ஸ்விங் ட்ரேட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், நான் டெய்லி வியூவில் வச்சுக்கிட்டு இந்த இதை நான் யூஸ் பண்ணலாம். ஏன்னா இது ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஸ்விங் ட்ரேட்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்க, இந்த லாங் சிக்னல் காட்டுது. நான் வந்து இங்கே லாங் பொசிஷன் எடுக்கிறேன். இங்கே இந்த கேண்டில் அங்கே போயிடுச்சு வச்சுக்கோங்களேன். ஸோ நான் அங்கே அதில் என்ட்ரு ஆகிறேன். இதுதான் என்னோட ஸ்விங் லோ. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் பத்து நாளில் எனக்கு டார்கெட் அச்சீவ் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி இது வந்து ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ்க்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஃபியூச்சர் பை பண்ணுறீங்கன்னா இதெல்லாம் யூஸ் பண்ண. இங்கே பாருங்கள், இது செல் கிராஸ் ஓவருக்கு கீழே இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஹெல்ப்ஃபுல்லான ஒரு இது. இது வந்து ஸ்விங் லோ இங்கே இருக்குது, ஒன் பாயிண்ட் ஃபைவ் வந்துருச்சு. ஸோ டெய்லி வியூவில் பார்க்கும்போது இந்த டூல் வந்து இந்த பர்டிகுலர் இண்டிகேட்டர் வந்து செம ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்க, இங்கே லாங் கொடுக்குது, ஆனால் இங்கே இத்தனை நாள் கிடைக்கல பாருங்க. இங்கே தான் உங்களுக்கு என்ட்ரு ஆகுது, சரிங்களா? நீங்கள் வெயிட் பண்ணி என்ட்ரு எடுக்கலாம். இது வந்து swing low one is to one point five target achieved. இப்போ நீங்கள் ஸ்விங் ட்ரேட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்டாக்கில் போய் பார்ப்போம். நம்ம டாடா ஸ்டீல் ஸ்டாக் இருக்கலாம். டாடா ஸ்டீலில் பாருங்க, இங்கே இங்கே வந்து லாங். இப்போ நான் இந்த ஸ்டாக் நான் வாங்கி வச்சுட்டு ஹோல்ட் பண்ணுறேன்னு வச்சுங்க. அபோவ் this இது பை பண்ணுறேன். இது எனக்கு stop loss one is to one point five target achieved. எத்தனை நாளில் பாருங்க, July twenty three, September twenty three, Jul July August September மூணு மாதத்துக்குள்ள எனக்கு இது அச்சீவ் ஆயிடுச்சு. இது எத்தனை பர்சன்டேஜ் பாருங்க, இங்கேருந்து ஆல்மோஸ்ட் எயிட் பர்சன்டேஜ். மூணு மாசத்துல நீங்கள் எயிட் பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்திருக்கும். இதில் இது வந்து செல் சிக்னல் கொடுத்துருக்கு. இந்த இடத்துல செல் சிக்னல் கொடுத்துருக்குது. ஆனால் ட்ரெண்ட் வந்து அப் ட்ரெண்ட், அதை மட்டும் மறந்துடாதீங்க. ட்ரெண்ட் அப் ட்ரெண்ட்ல இருக்குது. அப்போ இதை நீங்கள் என்டர் ஆகக்கூடாது. ஆனால் கிராஸ் ஓவருக்கு கீழே தான் இருக்குது, சரிங்களா? பட் நீங்கள் ஈக்விட்டி சைடில் வந்து நீங்கள் செல் பண்ண முடியாது. ஸோ லாங்கில் தான் நீங்கள் நிறையா பார்க்கணும். இப்போ இது வந்து நீங்கள் ஷார்ட் பண்ணுறதா இருந்தால் இதுக்கு அடுத்த கேண்டில் இதுக்கு கீழே வரணும். இங்கே பாருங்க, இது லோ வந்திருக்குது. பை அபோவ் this one சொல்லி நம்ம வாங்கினோம்னா இது வந்திருக்குது, ஆனால் கீழே போயிடுச்சு. இதெல்லாம் வந்து ஏமாத்துறது. ஆனால் இந்த கேண்டில் பார்த்தீங்களா, இதுக்கு தான் நீங்கள் ஸ்டாப் லாஸ் போடணும், அதாவது என்ட்ரி போடணும். நான் ஷார்ட் பண்ணுறேன்னா இந்த கேண்டில் அடுத்து இதோட லோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் நான் வந்து பை பண்ணணும். அப்படி பார்த்தா எனக்கு பையே நடக்கல இந்த இடத்துல. புரியுதுங்களா? இது ஒர்க் அவுட் ஆகாத ட்ரேடு. இது வந்து லாங், ஆனால் கிராஸ் ஓவர்லாம் எட்டிக்கு முட்டிக்காக இருக்குது. இது லாங் கிராஸ் ஓவர் நடக்குது. இதுக்கான இதுக்கு அடுத்த புல்லிஸ் கேண்டில் எங்கன்னு பாருங்க, எங்க இதுக்கு மேலே போயிருக்குங்களா? ஸோ பை அபோவ் இதை பிரேக் பண்ணணும், இந்த கேண்டிலை பிரேக் பண்ணணும் நமக்கு. இந்த இடத்துல நான் வந்து பிரேக் பண்ணுறேன். இது வந்து எனக்கு ஸ்டாப் லாஸ், இது வந்து எனக்கு ஸ்டாப் லாஸ் அச்சீவ். இப்போ நீங்கள் லாங் டேர்ம் ஸ்விங் ட்ரேட்லாம் போனீங்கன்னா இது வந்து சூப்பரானது. VWAP வந்து இன்ட்ராடேக்கு யூஸ் பண்ணலாம், இது வந்து நீங்கள் ஸ்விங் ட்ரேடுக்கு யூஸ் பண்ணலாம். செம டூல் இது, செம இண்டிகேட்டர் இது, ரொம்ப சிம்பிள் இண்டிகேட்டர் இது. இந்த ரெண்டு இண்டிகேட்டர் நீங்கள் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். பேக் டெஸ்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு எந்த இண்டிகேட்டர் சூட்டபிளாக இருக்கோ அந்த இண்டிகேட்டர் ஃபாலோ பண்ணுங்க. கான்ஃபிடென்ட்டாக ட்ரேட் எடுங்க. ஒரு ஒன் ஆர் டூ ட்ரேட்ஸ் வந்து உங்களுக்கு தப்பாக போகும். ஸோ எல்லா ட்ரேடுமே வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. அதுக்கு தான் சிஸ்டம் அப்படின்னு சொல்றது, ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்றது. இந்த மெத்தடை நீங்கள் அப்படி கன்சிஸ்டண்டாக அப்ளை பண்ணுங்க. பத்து ட்ரேடில் எட்டு ட்ரேட் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். ரெண்டு ட்ரேடோ மூணு ட்ரேடோ உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகலாம். ஆனால் உங்களோட மித்த ட்ரேடெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிருக்கும். உங்களோட ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட்டில் நான் ட்ரேடிங் பற்றின வீடியோஸ் போடலாமா வேணாமான்றதை போடுங்க. அதை பேஸ் பண்ணி நான் ட்ரை பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.